காலையிலே காட்டு பன்னின்னு சொல்லிட்டு காடு காடாக அலைய விட்றானுங்க. ஆ வந்துட்டு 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 கழி கூட வேணாம், கையில் துரத்த போகிறேன் என்ன. ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு ஃபஸ்ட் டைமே நான் தான் வந்து பண்ணி பார்த்தேன். எங்களை கண்டுட்டு ஓடிடுச்சு உள்ளார, காட்டுக்குள்ளார. ஆனால் காட்டு பன்னியை பொறுத்தளவுக்கு யாராவது தனியாக வந்து மாட்டிட்டோம்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிச்சு. ஆனால் அது கொஞ்சம் கால் அடி அடிபட்டுதுங்க, யாரும் அடித்து விட்டுட்டாங்க. எல்லாம் முந்திரி காடு தான் பாருங்க. இந்த இந்த சைடு ஃபுல்லாக முந்திரி காடு தான். பச்சை பச்சேன்னு இருக்கா. இந்த சைடு ஆர்எஸ்பரி. கடவுளே, செம்மரம். கவர்மெண்ட் கவர்மெண்ட் மட்டும்தான் வந்து வெட்ட முடியும். மயில் கத்துது, முயல் எத்தனை முயல் ஓடுது பார்த்தீங்க காலையிலேயே. கிட்டத்தட்ட பன்னி வேட்டைக்கு வந்து முயல் அஞ்சாறு முயல். அதுதான் நாய் வளர்க்கணுங்க. நம்ம அதை கன்னி நாய். இதே பாருங்க, பன்னி நோண்டி இருக்கு பார்த்தியா? ஏய் மச்சான், டேய் இங்கே பாரு, நோண்டி வச்சிருக்கடே. இதெல்லாம் பன்னி முட்டினது தான். பார்த்து பார்த்து பார்த்துங்க. இந்த இடம் ஃபுல்லாக வெறும் பன்னி முட்டினது தான். அங்கேயும் முட்டி வச்சிருக்கு பாருங்க. அந்த சைடு மூலையில் நிறையா ஆயிடுச்சு. இந்த சைடு பன்னி கன்னி சிப்பி பாறை வாங்கி வளர்க்கணும். இதே பாருங்க, காலடி தரது தெரியுதா? பைக்கை வேற ஒரு ஒரு இடத்த விட்டுட்டு வந்தேன். அது எத்தனை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கிடக்குன்னு தெரியல. ஓ மக்களே, இது என்ன இது பண்ணி அடையிற கூட்டம். ஐயோயோ, பார்த்தீங்களா? இதெல்லாம் நைட்டு பண்ணி வச்ச வேலை. பண்ணி ரியலாக காட்டுறேங்க. இந்த சைடு தன்னந்தனியாக யாராவது வந்துட்டாங்க. அதிகமாக அங்கே வரவே மாட்டாங்க. ஏன் இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குன்னு. நம்ம இது பன்னிக்கறி வந்துட்டு நார்மலாக சாப்பிட்ற பன்னிக்கறி இது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஒரு வாட்டி எனக்கு ஒருத்தன் கொடுத்தாங்க, சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் எப்படி வாயில ஒட்டிச்சு. டேய் இருக்கா? அது கிளம்பிருக்க நேரம்.
சீவா முள் வேற குத்திக்கிட்டே இருக்குது. நான் வேற வேஷ்டி கட்டு வந்துட்டேன். நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு குத்துது. ஓ என்ன எல்லையை தாண்டி எல்லை போகிறோம். பின்னாடி வேற ஒருத்தன் வந்தான், செருப்பு எங்கேயோ அத்துக்கிட்டு போயிட்டு சொல்லிட்டு. ஏய் மொச இங்கே பாருங்க, நூறு நூறு மொச ஓடு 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 ஓடு. ஓயோ ஐயோ, சீரியஸாக சொல்கிறேன். ஆனால் கன்னி நாய் மட்டும் ஒரு ரெண்டு மூணு வச்சுக்கிட்டு கால் நேரத்தில் வந்தோம், மொசையை அள்ளிடலாம் போல. பண்ணி நம்ம பார்க்குற முடியும். கிட்டத்தட்ட நான் ஏழு எட்டு மொசை பாட்டேங்க காலிலேருந்து. எவ்வளோ மொசை! ஊ டேய், நிறையா மொசை ஓடுதுடா. ஆனால் என்ன துரத்த தான் முடியல, மூச்சு வாங்க. இந்த முள்ளில் மட்டும் மாட்டணும், காலெல்லாம் சும்மா கிழிஞ்சிரும். உஷாராக போகணும், சூற முள்ளுன்னு சொல்லுவாங்க. நம்ம மட்டும் தான் தனியாக போகிறோமா? ஏய் வரண்டா. உனா வேற கத்திக்கிட்டே இருக்கானா, எனக்கு வழியும் தெரியல, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நடு எப்பா ஒரு வழியாக பாதையை பார்த்துட்டேன். ஏ சாமி, அப்பா கண்ணில் குத்திச்சு. இது எங்கே வந்திருக்கோம், என்ன அது ஒன்றுமே சுத்தமாக புரிய மாட்டேங்குது. பாதை இல்லைங்க, வளைஞ்சிட்டு இப்படி போக வேண்டியதான். ஏய் ஏய் காலை செருப்பு இது பிஞ்சு போச்சுடா. அது எத்தனை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கிடக்குன்னு சொல்லிட்டு போறான்.